வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. வளிமண்டல நதிகள் அல்லது வானில் பறக்கும் நதிகள் என்று அழைக்கப்படுகிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஏன் இந்த விஷயத்தை நம்ம குறிப்பிடணும் அப்படின்னா, கடந்த வருடங்களில் நம்ம தமிழ்நாட்டுடைய தலைநகரான சென்னையில் மிக கனமழை, ஒரு வருஷத்தில் பெய்ய வேண்டியது 4 நாளில் பெய்யும். ஒரு நீண்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட பருவநிலையில் பெய்ய வேண்டியது ஒரு குறிப்பிட்ட வாரத்துக்குள்ளே பெஞ்சிரும். அப்படின்னா அது அதிகமான பேரழிவை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி இதை ஒவ்வொரு வருஷமே டிசம்பர் மாதத்தில் சென்னை வந்து ரொம்ப கலக்கத்தோடு தான் அந்த டிசம்பர் மாதத்தை எதிர்கொள்வாங்க. சென்னையில் நடக்கிறத உதாரணமாக தான் நான் சொன்னேன். இப்போ நான் சொல்ல போகிறது வளிமண்டல நதிகள் அப்படிங்கிறது எங்கே உருவாகுது, இதுலேருந்து என்னென்ன நன்மைகள் தீமைகள், இதை குறித்து ஒரு சிறு குறிப்பு. சரி, இது சூடான கடல் நீர்லேருந்து ஆவியாகி மேலே உயர்ந்து குளிர்ச்சியான அட்சரேகைகள், அது மேலே உயர்ந்து போகுது. ஒரு குளிர்ச்சியான அட்சரேகைகள்னால் ஒரு குறிப்பிட்ட வளிமண்டலத்திலே குளிர்ச்சியான பகுதிக்கு போன உடனே இந்த நதிகள் உருவாகிடுது. இது நதிகள்னு சொல்லும்போது இது ஒரு உதாரணத்துக்கு எவ்வளோ பெரிய நதின்னு பார்த்தீங்கன்னா, மிசிசிப்பி ஆறு அப்படின்னு ஒரு ஆறு, பெரிய ஆறு. அந்த ஆற்றை விட 27 மடங்கு தண்ணீரை கொண்டு செல்லுது. பார்த்துக்கிடுங்க, இது வந்து ஒரு நீராவி வடிவத்தில் இருக்கிறதுனால வெறும் கண்களால் இதை நீங்கள் பார்க்குறது கஷ்டம். சரி, சேட்டலைட்டுலாம் நிறைய நம்ம செயற்கைக்கோள்கள்லாம் நம்ம அனுப்பியிருக்கோமே, அவைகள் படம் பிடிக்குமா அப்படின்னா இல்லை. ஏன்னா இவைகளுடைய உயரம் பூமியினுடைய கடல் மட்டத்திலிருந்து எத்தனை அடி உயரத்தில் அந்த வளிமண்டல ஆறுகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, செயற்கைக்கோள் அதுக்கு மேலே தான் படம் பிடிக்குது. அதனால் செயற்கைக்கோள் இதை படம் பிடிக்கிற சிரமம் இருக்குது. அப்போது இதுவைகள்லாம் இந்த வளிமண்டல நதிகளாக இது வந்து அப்படி மிதந்தே போகுது. இதை கண்டுபிடிச்ச இதை வந்து சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஞ்ஞானி வில்சன், ஆன்னா வில்சன் அப்படிங்கிறவர் ஒரு ஜெட் விமானம், ஐவி ஜெட் விமானம், கல்ஃப்ஸ்ட்ரீம் ஆயில் ஜெட் விமானத்தில் வடக்கு பசிபிக் பெருங்கடல் மேலே இந்த வெள்ளை மேகங்கள் அமைதியான தோற்றத்தை பார்த்துக்கிட்டே போகிறாரு. இவங்க வந்து வளிமண்டல விஞ்ஞானி, இவர் அவர் தீவிர வானிலை நிபுணர்னு இவர் அழைக்கிறாங்க. இவருடைய மற்ற ஊழியர்கள்லாம் அந்த விமானத்தோட, அந்த ஜெட் விமானத்தோட பின்னாடி இவங்க டீமாக தான் போகிறாங்க. எதுக்காக போகிறாங்க? இந்த வளிமண்டலத்துக்கு மேலே இந்த நீரை, இந்த வளிமண்டல ஆறுகள்னு சொல்கிறாங்களே, இதுக்கு மேலே பயணம் பண்ணி இது எவ்வளோ வேகமாக நகருது, இந்த புயலோட வேகம் எவ்வளோ இருக்கும், இந்த வளிமண்டல நதிகள்னு சொல்லக்கூடிய நீராவி கூட்டத்தோட வேகம் எவ்வளோ இருக்கும். ஏன்னா இப்போ தான் உதாரணத்துக்கு சொன்னால், இவைகள் வந்து மிக நீண்ட ஐரோப்பா, என்ன ஜப்பான்லேருந்து நியூயார்க் வரைக்குமான நீளமான எவ்வளோ தூரமோ அவ்வளோ வான்வெளி தூரத்தில் கூட அது நகர்ந்து போகும். அப்புறம் அவ்வளோ கொள்ளளவு தண்ணீர் அது கொண்டிருக்கும். அந்த தண்ணியை பூரா கொட்டிடுது. எங்கே கொட்டுது? எங்கேயாவது மலையில் மலை மேகத்தை மலையோட மோதும் போதோ அல்லது கால சூழல் வெப்பம் நிலைகள் மாறும் போதோ இது மாறுது. அப்போது இது குறிப்பிட்ட இடத்துல தான் போய் இது அந்த அவ்வளோ தண்ணியும் கொட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதிக கெப்பாசிட்டி கொண்ட தண்ணீரை வந்து பொழியக்கூடிய அந்த நீராவி கூட்டங்கள் இருக்குது. இப்போ இந்த நீராவி கூட்டங்களை நீங்கள் நல்லா பாருங்கள். இந்த கூட்டங்களை வந்து நகர்ந்து போகும்போது இது எவ்வளோ வேகத்தில் நகருது, எதை நோக்கி போகுதுங்கிறதுக்காக அந்த ஜெட் விமானத்தில் பயணம் பண்ண அந்த விஞ்ஞானி ஆனா வில்சன் அவரோட உதவியாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, உருளை வடிவான சில கருவிகளை ஒரு பைப் மூலம் அந்த இதுலேருந்து வெளியே போடுறாங்க. அப்போது இந்த நீராவி கூட்டம், இந்த வளிமண்டல நதி நகர்ற, ஏன் நதின்னு சொல்கிறாங்கன்னா அவ்வளோ தண்ணி அதில் சேர்ந்துருக்கிறதுனால அது நகர்ந்து போகும்போது அந்த நகர்வு எவ்வளோ சீக்கிரமாக போய் எந்த இடத்த அடையுதுங்கிறத வச்சு இது எங்கே போய் இது தாக்கும், இது எந்த இடத்துல போய் இது தன்னுடைய நிலை மாறும் அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கு. இதில் என்ன சிரமம் இருக்குது அப்படின்னா, இது முன்னர் இதை இந்த மாதிரி இந்த வளிமண்டல நதி இந்த இடத்துல நகருது, நகர்ந்து இந்த திசையை நோக்கி போகுது, இந்த நகரத்துக்கு இவ்வளோ இது கொடுத்துரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியல. காரணம், சில சமயங்களில் இது வெப்பமாக மாறி வலுவிழந்துருது. அப்போ இது எந்த இடத்துல மிகப்பெரிய பேரழிவை கொடுத்து, ஏன்னா பேரழிவை கொடுத்துருது. காரணம், இது கொண்டு வர்ற தண்ணியோட அளவு, இது ஒரு இடத்துல குளிர்ந்துருச்சுன்னா அந்த பெய்ய மழையோட அளவு வந்து மிக அதிகமாக இருக்குது. அப்போ பேரழிவை சந்திக்க வேண்டியிருக்கும். இப்போ இது ஒரு மலையில் மோதி அந்த மலையிலேருந்து இந்த பெரிய நீரோட்டம் வந்துச்சுன்னா அப்போ நிலச்சரிவு ஏற்படுது. அந்த மலையை சுற்றி இருக்க நகரங்களில் பெரிய வெள்ளப்பெருக்கு, பேரழிவை சந்திக்கிறாங்க. அப்போ இந்த வளிமண்டல நதிகளை கண்காணித்து வலுவிழக்க செய்கிறதோ அல்லது இதனுடைய போக்கை கணிக்கிறதுக்கோ அமெரிக்க விமானப்படை வந்து இதுக்கான மிகப்பெரிய முயற்சிகளை எடுக்கிறாங்க. சரி, இதனால ஆபத்து மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை. சில வறட்சியான இடங்கள் போகும்போது இது மழை பெஞ்சு அதிகமான தண்ணியை கொடுத்து, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மிடில் ஈஸ்டில் இருக்கிற கண்ட்ரியில் துபாயில் வந்து பெரிய மழை பெஞ்சு பாலைவனத்தையே வந்து நீரில் மிதக்க வச்சிருச்சு. ஸோ இது மாதிரி இடங்களும் கூட இந்த நதி மண்டலத்துடைய, இந்த வளிமண்டல நதிகளுடைய வேலைகளாக இருக்குது. அப்போது சில இடங்களில் நன்மையும் பண்ணுது. அப்போ இதை எப்படி கணிக்க முடியாதா? அப்போ என்ன ஆகும்னா இதுக்கு வந்து ஒரு மேம்பட்ட தரவுகள் தேவைப்படுது. ரொம்ப ஹை ஸ்டாண்டர்ட் இது தேவைப்படுது. காரணம், இப்போ அந்த வளிமண்டல நதி வந்து இப்படி ஒரு பெரிய கூட்டம் இந்த வளிமண்டலம் நகர்ந்து ஒரு குறிப்பிட்ட டேம் இருக்கிற ஏரியாவுக்கு நோக்கி போகுது. டேமில் தண்ணி திறந்து விட்ருங்க, ஏன்னா இது மழை பெஞ்சிச்சுன்னா டேம் உடஞ்சிரும், ஏற்கனவே டேமில் இவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னா மிக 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 மேம்படுத்தப்பட்ட, அதாவது ரொம்ப மாடரேட் நியூஸ் தேவைப்படுது. அப்போது அந்த வளிமண்டல நதிகள் எங்கே உருவாகுது, எங்கே போகுது நகருங்கிறதுக்கு இன்னும் விஞ்ஞானம் அதை நோக்கி ஒரு பெரிய பயணத்தை செய்ய வேண்டியது இருக்குது. அதை காலநிலை பருவநிலைகளை ஆராய்ச்சி செய்யக்கூடிய நிபுணர்கள் இதை ஆராய்ச்சி பண்ணி பிற்காலங்களில் இந்த மாதிரி வளிமண்டல பறக்கும் நதிகள், அந்த வளிமண்டல நதிகளை கண்காணித்து எந்த இடத்துல இதை நகர்த்தி கொண்டு போய் சில இடங்களில் அதை வறட்சியை கூட போக்கிடலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி சில இடங்களில் வறட்சியை கூட அது போக்குது. அப்போது இதனுடைய ஒரே நேரத்தில் இந்த மாதிரி பல வளிமண்டல நதிகளாக உருவாகி, ஏன்னா ஒவ்வொன்றும் பெரிய பெரிய இதில் கலிஃபோர்னியாவில் 2023 நடந்த தாக்கிய ஒரு வளிமண்டல வெள்ளத்தில் வந்து அந்த கலிஃபோர்னியா நகரமே மூழ்கிற அளவுக்கு மழை பெஞ்சுது. ஸோ இதுகளை வேறு எங்கேயாவது நகட்டி இன்னும் வேறு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த விஞ்ஞானம் அதனுடைய தயார்படுத்துதலை மேம்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வளிமண்டல நதிகளை குறித்து ஒரு சுவாரஸ்யமான தகவலுக்காக தான் நான் இந்த பதிவிட்டேன். இது குறித்து மேலும் அறிவியல் பூர்வமான இன்னும் அதை அடுத்த கட்டத்துக்கு அடுத்த நகர்வுகளுக்கான செய்திகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் பார்க்கலாம். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.